இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே, இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று சொன்ன மாத்திரத்திலே மோசே என்னும் தீர்க்கன் கர்த்தருடைய ஆவியானவரோடு கூட பேசி, ஜனங்கள் இப்படி எண்ணுகிறார்களே என்று சொல்லி பேசுகின்ற ஒரு காட்சியை குறித்து நாம் பார்க்க முடியும். பேசின பின்பு தீர்க்கதரிசி சொல்லுகிறார், உங்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்தினால் அவன் உங்கள் வாலிபரை சாரதிகளாகவும் உங்கள் குமாரத்திகளை பரிமளம் தைலம் செய்கிறவர்களாகவும் சமையல் பண்ணுகிறவர்களாகவும் அப்பம் சுடுகிறவர்களாகவும் வைத்துக்கொண்டு உங்கள் விளைச்சலில் நல்லவைகளை எடுத்துக்கொண்டு தன் ஊழியக்காரருக்கு கொடுப்பான். உங்கள் ஆடுகளில் பத்தில் ஒன்றை கேட்பான். நீங்கள் அவனுக்கு வேலைக்காரராய் மாறிவிடுவீர்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கர்த்தருடைய ஜனங்கள் எதற்காக எகிப்திலிருந்து வெளியே அழைத்து கொண்டு வரப்பட்டார்களோ அந்த நோக்கத்தை மறந்து தங்களுக்கு அப்பம் இறைச்சி வேண்டும், நல்ல உணவு வேண்டும், நல்ல இளைப்பாறுதல் வேண்டும் என்பதை மனதிலே கொண்டு எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்கிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பரிசுத்த ஆவியானவர் உன்னை ஒரு நோக்கத்தோடு கூட அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அழைத்து கொண்டிருக்கிறார். ரட்சிப்பின் அனுபவத்திலே நிலைத்திருக்கும்படியாய் உதவி செய்திருக்கிறார். நீ கர்த்தருடைய சித்தம், கர்த்தருடைய திட்டம் என்ன என்பதை மறந்து இந்த உலகத்திற்கேற்ற காரியங்களை சிந்தித்துக் கொண்டிருக்கிற அந்த அனுபவத்திலே ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படாது. மாறாக ஆண்டவர் எதற்காக நம்மை பிடித்தாரோ அதற்காக நான் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து கர்த்தரோடு பேசி அவர் சொல்ல கேட்டு அதற்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கின்ற பொழுது ஆண்டவர் மெய்யாகவே நம்மை அடிமைத்தனத்திலிருந்து கொண்டு வந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் நம்முடைய சித்தத்தை, நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்ற தீவிரமுடையவர்களாக காணப்படுகிறோமா? அதிலே கர்த்தருடைய நாமம் மகிமைப்படாது. மாறாக ஆண்டவரை நோக்கி காத்திருக்கின்ற பொழுது அவர் உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து உங்களை நன்றாய் வழி நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.